முன்னொரு காலத்தில் இத்தாலியில் மிக பெரிய செழிப்புடைய நகரமாக மிலான் விளங்கியது. அந்த நகரின் அரசராக இருந்தவர் புரோஸ்பரோ. அறிவிலும் புத்திசாலித்தனத்திலும் யாருக்கும் ஈடில்லாதவர். கல்வி, மந்திரம், அரசியல், இயற்கை அனைத்திலும் ஆர்வமுள்ளவர். ஆனால் அவரது தம்பி அண்டோனியோவுக்கு ஒரே ஆசை அதிகாரம். பேராசை அவரை விழுங்கியது. அண்டோனியோ தனது சகோதரன் புரோஸ்பரோவின் நம்பிக்கையை துரோகம் செய்கிறான். அவர் புரோஸ்பரோவை அவரது மகள் மிராண்டாவுடன் கடலுக்கு அனுப்புகிறார். அவர்கள் இருவரும் பழைய படகில் கட்டி அனுப்பப்படுகிறார்கள். கடல் சீறுகிறது. அந்த பயணத்தில் அவர்கள் உயிருடன் தப்பிக்க வாய்ப்பு குறைவாக இருந்தது. ஆனால் அதிர்ஷ்டம் மற்றும் புரோஸ்பரோவின் புத்திசாலித்தனம் அவர்களை மர்மமான தீவிற்கு கொண்டு சேர்க்கிறது. தீவின் மர்மம். அந்த தீவு வெறும் மணல், மரம், பாறை அல்ல. உயிருள்ள இடம். அங்கே ஆவிகள், மர்ம சக்திகள் நிறைந்துள்ளன. அங்கே புரோஸ்பரோ அறிமுகமாகிறார் அரியேல் எனும் காற்று ஆவியுடன். அரியேல் சுதந்திரத்தை விரும்புகிறான். ஆனால் புரோஸ்பரோவின் கட்டளையை நிறைவேற்றும் வரை சுதந்திரம் கிடையாது. மற்றொரு பக்கம் கலிபன், தீவின் பூர்வீக மகன். அவன் புரோஸ்பரோவின் கட்டுப்பாட்டில் வாழ்கிறான். ஆனால் அவனது மனதில் எப்போதும் விரோதம் மற்றும் கோபம் நிறைந்திருக்கிறது. புரோஸ்பரோவின் வளர்ச்சி. பல ஆண்டுகளாக புரோஸ்பரோ தீவின் அனைத்தையும் கட்டுப்படுத்திக் கொண்டார். மந்திரக் கலையை கற்றுக்கொண்டார். இயற்கையை தனது கட்டுப்பாட்டில் வைத்தார். அவருடைய மகள் மிராண்டா தனிமையில் வளர்கிறாள். மனிதர்கள் பற்றிய அறிவு குறைவாகவே உள்ளது. ஆனால் அவளது மனம் சுத்தம், உலகத்தை உணர ஆவலுடன் இருக்கிறாள். பழிவாங்கும் சூழ்ச்சி. ஒரு நாள் புரோஸ்பரோவின் பழைய எதிரிகள் அண்டோனியோ, நாபிள்ஸ் அரசன் அலோன்சோ, அவரின் மகன் பெர்டினாண்டு மற்றும் மற்ற அரசர்கள் கடலில் பயணம் செய்கிறார்கள். புரோஸ்பரோ தனது சக்தியை பயன்படுத்தி கடலில் பெரும் புயலை உருவாக்குகிறார். அந்த புயலில் கப்பல் முற்றிலும் உடைகிறது. அனைவரும் தீவிற்கு வந்து விழுகின்றனர். காதல் மலர்கிறது. மிராண்டா பெர்டினாண்டை சந்திக்கிறார். அவரை பார்த்தவுடன் அவளது இதயம் துள்ளுகிறது. பெர்டினாண்டும் அவளை விரும்புகிறார். அந்த தீவின் தனிமை, புதுமை, அன்பு அனைத்தும் இளம் காதலை மலர வைக்கின்றன. அரசியல் குழப்பம். அண்டோனியோ, ஆலோன்சோ மற்றும் மற்ற அரசர்கள் தீவின் மர்மத்தில் தவிக்கின்றனர். புரோஸ்பரோ தனது பழிவாங்கும் திட்டங்களை செயல்படுத்துகிறார். ஒவ்வொருவரையும் சோதிக்கிறார். உண்மையை வெளிக்கொணர்கிறார். உண்மை வெளிச்சம். பழைய பாவங்கள், துரோகங்கள் அனைத்தும் வெளிப்படுகின்றன. புரோஸ்பரோ தனது எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்கிறார். அவர்கள் செய்த தவறுகளை நினைவூட்டுகிறார். மன்னிப்பு மற்றும் அமைதி. பழிவாங்கும் எண்ணங்களை விட்டு புரோஸ்பரோ அனைவரையும் மன்னிக்கிறார்.
அரியேலுக்கு சுதந்திரம் வழங்குகிறார். கலிபனை விட்டுவைக்கிறார். மிராண்டா மற்றும் பெர்டினாண்டு திருமணம் செய்கிறார்கள். புரோஸ்பரோ தனது பழைய வாழ்க்கையை மீண்டும் பெறுகிறார். இந்த கதையில் உள்ள முக்கியமான ஒரு உண்மை, மனித வாழ்க்கை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். அதில் நாமே தான் எதை தேடுகிறோம் என்பதை முடிவு செய்ய வேண்டும். புரோஸ்பரோ தனது வாழ்க்கையில் பழிவாங்கும் எண்ணத்தால் அலைக்கழிக்கப்பட்டார். ஆனால் அவன் புரிந்து கொண்டது பழி தீர்வு அல்ல, மன்னிப்பு தான் வாழ்க்கையின் தீர்வு. அரியேல் பல ஆண்டுகளாக சுதந்திர கனவில் வாழ்ந்தவன். அவனது விடுதலையில் மனிதர்களின் கருணையும் மனிதத்தன்மையும் பிரதிபலிக்கிறது. கலிபன் சுயமாக சிந்திக்கத் தொடங்குகிறான். அவன் தனது நிலம், தனது அடையாளம் குறித்து புதிய பார்வையை பெறுகிறான். அன்பும் மன்னிப்பும் மனித வாழ்க்கையின் உண்மை அடையாளம். அதிகாரமும் பேராசையும் பழியும் ஆல் தற்காலிகம். ஆனால் உண்மை, கருணை, மனிதநேயம் நிலைத்திருக்கும். இந்த கதையின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, மனித மனம் எப்போதும் உயர்வு நோக்கியே செல்ல வேண்டும். பழி, துரோகம், ஆசை அனைத்தும் மறைந்து போகும். ஆனால் அன்பும் உண்மையும் எப்போதும் நிலைக்கும். நன்றி.